பிள்ளையார்பட்டி கோயிலை பற்றி உங்களுக்கு தெரியும். அந்த விநாயகர் பிள்ளையார்பட்டின்னு அங்கே வர காரணம் வைரவன்பட்டின்னு பைரவர் கோயில் பக்கத்தில் இருக்குது. அதுக்கு இணையாக அந்த பிள்ளையார்பட்டி கோயிலை உருவாக்குனாங்க. சங்கடகர சதுர்த்தியை நீங்கள் தவறாமல் போனீங்கன்னா எந்த காரியத்தை நீங்கள் மனசில் நினச்சிட்டு போகிறீங்களோ ஒரு அஞ்சு சதுர்த்தி, ஏழு சதுர்த்தி, ஒம்பது சதுர்த்தின்னு முடிஞ்ச வரை நீங்கள் விடாமல் போனால் காரியம் கைகூடும். கண்டிப்பாக நீங்கள் என்ன நினச்சி போகிறீங்களோ அந்த காரியம் கைகூடும். அதுபோல் அரசு வேலை கிடைக்கணுன்னா ஞாயிற்றுக்கிழமை தோறும் சிவப்பு கலரில் ட்ரெஸ் போட்டு சூரியனை சிகப்பு கலர் புஷ்பம் கொண்டு அவர் பாதத்தில் நடுவில் நவகிரகத்தில் நடுவில் இருப்பார் சூரியன். அவருக்கு சிவப்பு கலர் புஷ்பம் சாத்தி கோதுமை விளக்கான பொட்டணம் கட்டி அவர் பாதத்தில் வச்சு காலையில் நீங்கள் குளித்த உடனே சூரியனை வணங்கி வாங்க. ஆதித்ய கிருதயத்தை உங்கள் ஃபோனோட ரிங்டோனை போட்டு கேளுங்க. அரசு காரியங்கள் தவறாமல் நடக்கும், அரசு வேலையும் கிடைக்கும். அதுபோல் கல்யாணம் கூடி வர நீங்கள் துர்க்கைக்கு செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை ராகு நேரத்தில் போய் எலுமிச்சை தீபமும் ஏற்றி ஒம்பது பதினொன்று இருபத்தொன்னுங்கிற கணக்கில் உங்களால் முடிஞ்ச எண்ணிக்கையில் எலுமிச்சை மாலை கட்டி போட்டாலும் நீங்கள் நினச்ச காரியம், திருமண தடை, பிள்ளை பேர் தடை, வேலை வாய்ப்பு தடைகள் விலகும். இப்படி திருமணம் வர்றதுக்கு ஒரு ம மந்திரம் துர்கா காயத்ரி. காத்தியாயினி வித்மகே கன்னியாகுமரி தீமகி தன்னோ துர்க்கே பிரசோத யாத்துங்கிற இந்த காயத்ரி நீங்கள் சொல்லி வந்தால் திருமணம் கைகூடும். இதுபோல் ஆன்மீக குறிப்புகளை தவறாமல் நீங்கள் என்னுடைய வீடியோக்களில் பாருங்கள். பரிகாரங்கள், வாஸ்து குறிப்புகள் எல்லாமே சொல்லியிருக்கேன். டேஸ்டி ரெசிபீஸை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.